Praise Lord brothers and sisters. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அநேகருக்கு இருக்கிற ஒரு பாரம், அதாவது நிறைய பேருக்கு இருக்க என்ன பாரம்னா, சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்றது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு கடமை. ஆனா இந்த காலகட்டத்துல சுவிசேஷத்தை வெளிப்படையா நம்ம பிரசங்கிக்கிறது வந்து ரொம்ப டஃப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட prayer ஹெல்ப் எல்லாம் கேக்குறாங்க, ஆனா திருப்பி வந்து thanks கூட சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி ஆட்களை டக்குன்னு வந்து சுவிசேஷம் சொல்லி எப்படி நமக்குள்ள கொண்டு வருது, அது வந்து எங்களுக்கு டஃப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படி சுவிசேஷத்தை ஒரு சாதாரண மக்களா, பொதுவா சுவிசேஷ வரம் பெற்றவங்க வேற கதை, சாதாரண மக்களா உம் உம்
ஆமா, அது ஒரு சர்ச்சில் போய் ஒரு கும்பலா போய் சுவிசேஷம் சொல்றது வேற, அந்த கதைக்கு நம்ம இல்லை. சாதாரண ஒவ்வொரு விசுவாசிகளும் ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரை அறிமுகப்படுத்துறது.
உம் அது எப்படி அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்த்தோம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஏசப்பா பண்ண சுவிசேஷத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம், அதாவது ஆண்டவர் வந்து சமாரியா ஸ்திரீட்ட வந்து போய் பார்த்து சொல்வார். ஏன்னா அது ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அந்த ஸ்திரீ மூலம் ஆண்டவர் வந்து கிராமத்தையே ஆதாயப்படுத்துவார். அதுதான் அந்த இடத்துல ஆண்டவர் ஃபாலோ பண்ண டெக்னிக். ஒரு கிராமமே, முழு கிராமமே வந்து அவருடைய பேச்சை கேட்க வைப்பாரு. அப்ப ஆனா வந்து முழு கிராமத்துக்கே டைரக்டாலாம் போயிட மாட்டாரு. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஒரு சகோதரியை தான் இது பண்ணுவாரு. அப்பதான் ஆண்டவர் எனக்கு ஒரு முறை வெளிப்படுத்தினாரு. அதாவது ஒரு இடத்துல உள்ள இன்ஃபுளுயன்சர், அதாவது அவங்க பேச்சை கேட்கறவங்களா எப்படியும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஒரு கம்பெனினா அந்த கம்பெனில வந்து எல்லார் பேச்சும் எல்லாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அந்த ஒரு ஆளுடைய பேச்சை எல்லாருமே கேட்கற மாதிரி இருப்பாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம யாரை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணணும்னா அந்த இன்ஃபுளுயன்சரை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணணும் ஒரு கிறிஸ்தவங்களா நம்ம.
ம்.
அப்ப அதேதான் ஆண்டவர் அன்னைக்கு அந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணாரு. அந்த சமாரியா ஸ்திரீ அந்த இடத்துல வந்து இந்த பெண்ணை நான் வந்து ஒரு அளவுக்கு என்னுடைய சொல்ல கேட்க வச்சுட்டேன்னா போதும், என்னை பத்தி யாரு நான் சொல்லிட்டேன்னா போதும், இந்த பெண்ணுடைய பேச்சை கேட்டு அந்த கிராமம் வந்துரும் அப்படின்றத ஆண்டவர் ஏசப்பாக்கு வந்து தெரிஞ்சிருந்துச்சு.
ம்.
அதனாலதான் ஏசப்பா வந்து அந்த டெக்னிக் ஃபாலோ பண்றாரு. ஆனா நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்றோம்னா, அப்படியே மாத்தி நம்ம கிராமம் ஃபுல்லா நம்ம போய் போய் பண்றோம்.
ம்.
இதெல்லாம் நான் வேண்டாம் நான் சொல்ல, ஆனா ஆண்டவர் ஃபாலோ பண்ண டெக்னிக்ல இது ஒண்ணுன்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
ஒரு சில குடும்பத்துலதான் அப்பா பேசுறது எல்லாரும் கேட்பாங்க. ஆனா ஒரு சில குடும்பத்துல அந்த அப்பா பேச்சு அடிபடாது, அந்த சகோதரி பேசுறதான் எல்லாரும் கேட்பாங்க. அப்ப அந்த குடும்பத்துல யார் வாய்ஸ் வந்து நல்லா இருக்கு அவங்களதான் நம்ம இன்ஃபுளுயன்ஸ் பண்ணணும்.
ம். ம்.
இப்ப சொந்தக்காரங்க மத்தியிலயும் அப்படிதான். நீங்க எல்லா சொந்தக்காரங்கள்ட்டையும் போய் இயேசு கிறிஸ்துவ அறிவிக்கிறதை விட அந்த ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க சொல்றதான் அந்த வீடே கேட்கும்.
அப்ப நம்ம அந்த மெயின் பார்ட்டியை நம்ம புடிச்சிட்டோம்னாலே போதும், நம்ம அந்த முழு சொந்தத்தையும் நம்ம ஆதாயப்படுத்திக்கலாம்.
ம்.
நானே பார்த்திருக்கேன், நாங்க எங்க சபையில நாங்க அநேகருக்கு அட்வைஸ் பண்றது இதான். நீ மட்டும் ஆண்டவருக்குள்ள ஸ்திரமாயிட்டேன்னா, ஏன்னா நீ வந்து உன் மொத்த குடும்பத்தையும் இழுத்துட்டு வந்துருவ. ஏன்னா உனக்குள்ள அப்படி திறமை இருக்கு.
ம். கண்டிப்பா.
அந்த சமாரிய ஸ்திரீ மாதிரி உனக்குள்ள திறமை இருக்கு. ஆனா நீ இன்னும் நல்லா ஸ்திரமாயி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ள மட்டும் இல்லாம நீங்க தைரியமா போய் சொல்லணும் அப்படின்னு நாங்க அவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவங்கள பாக்குறப்பெல்லாம் சொல்லிட்டே இருப்போம், உனக்கு அந்த திறமை இருக்கு, ஆண்டவர் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காரு, அன்னைக்கு அந்த சமாரிய ஸ்திரீ மாதிரியே உங்களுக்குள்ளேயே ஒரு திறமை இருக்கு, அதை புதைச்சிடாதீங்க அப்படின்னு நாங்க வந்து அவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
இன்ஃபுளுயன்ஸ் பண்ண பண்ண அவங்களும் ஒரு காலகட்டத்துல அவங்க மொத்த குடும்பத்தையும் ஆதாயப்படுத்திட்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த சமாரிய ஸ்திரீ பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யோவான் 4ஆம் அதிகாரம் ஃபுல்லா நீங்க படிச்சு பாருங்க. அதனுடைய ஃபுல் கதை வந்து உங்களுக்கு எப்படி எல்லாம் ஆண்டவர் அவங்களை நடத்தினார்ன்றது உங்களுக்கு ஈஸியா தெரியும்.
ரெண்டாவது, உலக பொருட்களால ஆதாயப்படுத்தும். இது ஆண்டவருடைய வார்த்தை அப்படிதான் சொல்லுவோம். உலக பொருட்கள்லாம் நீங்க ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்க. உண்மையிலே அப்படியும் நம்ம பண்ணலாம். நான் வந்து இப்ப மினிஸ்ட்ரியில இருக்கும்போதும் சரி, நான் வேலை பார்க்கிற சமயமும் சரி, ரொம்ப சர்வ சாதாரணமா இதை ரொம்ப ஆதாயப்படுத்துவேன். நான் எங்க வேலை போனாலும் குறைஞ்சது ஒரு 15 பேர் இருப்பாங்க. டாக்டர்ஸ், நான் ஃபார்மசிஸ்டா இருக்கனால அது டிஸ்பென்சரியா இருக்கலாம், பிஹெச்சா இருக்கலாம், இல்லைன்னா சின்ன ஜிஹெச்சா இருக்கலாம். குறைஞ்சது ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. ஸோ இந்த சமயத்துல வந்து நான் வந்து எப்படி ஆதாயப்படுத்துவேன் அப்படின்னா, நானும் என்னுடைய 2-3 ஃப்ரெண்டுகளோ நம்ம போய் தனியா போய் டீ சாப்பிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 30 ரூபா 40 ரூபா வரும். 40 ரூபா வரும். அதை நான் என்ன செய்வேன்னா, டீயை அங்க போய் சாப்பிட்றதுக்கு பதிலா வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து 15 பேருக்கும் ஷேர் பண்ணிடுவேன். ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து வெளியே போய் அந்த டயத்துல டீ சாப்பிடலாம் விருப்பப்பட மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு இருக்க பார்ப்பாங்க, இருந்து அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கு இருக்கும், ஒரு டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நான் போற இடமெல்லாம் இப்படி பண்ணும்போது கொஞ்சம் பழகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. குறைஞ்சது 15 பேர் இருக்க இடத்துல குறைஞ்ச 2-3 பேர் ஆண்டவரை அறிஞ்சு அறிஞ்சு இருப்பாங்க பாருங்க. அவங்க அப்படியே ஐக்கியமாயிருவாங்க. அவங்களே ஐக்கியமாகி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சத்தியத்தை சொல்ல, ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்த, இப்படி சொல்ல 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 அவங்க ஆண்டவருக்குள்ள சிரமாவே கொண்டாந்துருவாங்க. நான் போற இடமெல்லாம் ஒருத்தர் 2 பேரை சிரமாக்கி வச்சுட்டு தான் நான் வருவேன். இப்படிதான் நம்ம ஆதாயப்படுத்த முடியும். நான் வந்து ஒரு நாளைக்கு இப்ப நான் தனிப்பட்ட முறையில நான் போய் கடையில சாப்பிட்டேன்னா ஒரு நாளைக்கு 25 ரூபா கூட நான் செலவு பண்ணிட்டேன்.
முடிஞ்சிடும்.
கூட ஒரு 5 ரூபா 10 ரூபா செலவு பண்ணேன்னு வைங்களேன், ஹோல் இடமும் முழுவதுமாய் அவங்க வந்து ஆதாயப்படுத்திக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு உதவி செய்யற மாதிரி தான் நம்ம ஒரு அன்பின் நம்ம தம்மா வெளிப்படுத்துறது.
ஒரு அன்பை நம்ம
ஸோ இதை வந்து இயேசுவுடைய அன்பாய் கொண்டு வர்றதுக்கு நம்ம சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
ஏசப்பா என் கூட இருக்க நான் தான் அப்படி பண்றோம். அவங்களே சொல்லுவாங்க, சார் என்ன சார் டெய்லி செலவு பண்றீங்க நீங்க அப்படின்னு.
ம்.
ஒரே வார்த்தைலாம் சொல்லி முடிச்சிருவேன். இது வந்து நான் கிடையாதுங்க, இது ஏசப்பா எனக்கு கொடுத்த அன்பு. நீ சாப்பிடும்போது எல்லாத்துக்கும் சாப்பிட சொல்லிருக்காரு, அதனால நான் அதை செய்றேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து மேல ரொம்ப மதிப்பு வரும்.
ம்.
இப்படிதான் நம்ம ஆதாயப்படுத்த முடியும். இந்த ஊழியத்துக்கு வந்த பிறகு கூட நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கிறிஸ்துமஸ் டயத்துல நிறைய உதவிகள் செய்வோம்.
ம்.
2024 டிசம்பர்ல வந்து 100 பேருக்கு கொடுத்தோம், 23 இல்ல 50 பேருக்கு உதவி சாரி கொடுத்தோம்.
ம்.
கண்டிப்பா நம்ம விதைக்கிறோங்கிறத ரொம்ப தெளிவா ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டே ஜெபம் பண்ணி தான் நம்ம செஞ்சோம். உண்மையிலே பார்த்தா இந்த 2020 ஜனவரியில இருந்து ஒரு அம்மா வராங்க, ஒரு ஆத்துமா, அவங்க ஒரு ஆத்துமா ரெகுலரா இப்ப சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சா, அந்த மாதிரி நன்மை பெற்றவங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து நம்ம 100 பேருக்கு நம்ம விதைக்கிறோம், அதுல கண்டிப்பா அதுல பிற்காலத்திலேயோ எப்பமோ எப்படியும் அதனுடைய பலன் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
இப்படிதான் நம்ம உலக பொருட்கள்னால நம்ம மக்களை ஆதாயப்படுத்த முடியும்.
நம்ம வந்து சோர்ந்து போக கூடாது. இப்ப 100 பேருக்கு நம்ம குடுக்குற இடத்துல ஒரு ஆத்துமாதான் அப்படின்னு நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பார்த்த மாதிரி அந்த ஒரு ஆத்துமா அந்த சமாரிய ஸ்திரீ மாதிரி கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த ஆத்துமாவை நம்ம ஃபுல்லா நம்ம இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டோம்னா அவங்க போய் அந்த கிராமத்தையே கொண்டு வர. ஆனா உண்மையுமே அந்த குடும்பத்துல அந்த அம்மா அப்படிப்பட்ட அம்மா தான்.
அந்த அம்மா அப்படிப்பட்ட அம்மா தான்.
அவங்க மட்டும் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டேன், இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க மொத்த குடும்பத்தையும் அந்த மொத்த இதையுமே கொண்டு வந்துருவாங்க.
அந்த ஊரையே கொண்டாந்துருவாங்க.
அந்த அந்த அம்மாவுடைய பேச்சு அப்படி அந்த பவர் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு.
பவர்.
அதனால நம்ம இப்படிதான் நம்ம வந்து ஆண்டவர் எப்படிதான் நம்ம கொண்டு வருவாரு எப்படின்னா. அடுத்து மூன்றாவதா ஒரு இது பாத்தீங்க அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஜெபம். ஜெபம் இல்லாம நம்ம எந்த சுவிசேஷத்தையும் நம்ம பண்ண முடியாது, எந்த ஒரு இதையும் பண்ண முடியாது. அப்ப நம்ம நினைக்கலாம், ஜெபம் வந்து என்ன சிஸ்டர் பண்ணும், இப்ப வெளியரங்கமா போய் எல்லாம் பண்ணாதானே பண்ண முடியும் அப்படின்னா, ஜெபம் வந்து என்ன பண்ணும்னா அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இப்ப அந்த மனுஷங்க நம்மள வந்து மீட் பண்ண முடியா, இல்ல ஒரு சூழ்நிலை வர முடியா, அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுதான் ஜெபம். இப்ப நாகமான் நீங்க வந்து வேதத்துல எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அந்த நாகமான் தான் அந்த இடத்துல வந்து யார் வந்து அந்த நாகமான்ட்ட பேசுவாங்கன்னா, அந்த ஒரு வேலைக்கார சிறு பெண் தான் சொல்லுவாங்க.
திருப்பங்க
அந்த சிறு பெண்ணுக்குள்ள எவ்வளவு நாள் நம்ம எஜமான் வந்து நம்மள நல்லாதான் வச்சிருக்காரு, ஆனா இவர் ரட்சிக்கப்பட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு கூட அந்த சிறு பெண் நினைச்சிருக்கும்.
அந்த வியாதி குணமா இருந்தா நல்லா இருக்குமே.
நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த நினைச்சு எத்தனை நாள் அந்த சிறு பெண் ஜெபம் பண்ணான்னு தெரியாது. ஜெபம் பண்ணிட்டு போய் அந்த நாகமான்ட்ட வந்து அத ஒரு வாய்ப்பு ஆண்டவர்.
வாய்ப்பு.
அப்ப ஆண்டவர் கூட சொல்லிருக்கலாம், நீ ஜெபம் பண்ற ரொம்ப நாளா, இப்ப வந்து உனக்கு நான் ஒரு வாய்ப்பு உருவாக்கி தரேன், எப்படியும் உன் எஜமானுக்கு இப்படி ஒரு நோய் இருக்கு, நீ வந்து இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கோ, ஏன்னா உன் இடத்துலயும் ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு உனக்கு தெரியும், அதனால நீ இதை வாய்ப்பா எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி வந்து ஆண்டவர் வந்து பேசிக்கலாம். ஆவியானவர் வந்து இருதயத்துல இப்படிதான் நமக்குள்ள ஆண்டவர் பேசுவார். உங்க மேனேஜர்கிட்ட சில நேரம் பேச முடியாது, கணவர்கிட்ட பேச முடியாது, உறவினர்கிட்ட பேச முடியாது, நிறைய பேர்ட்டெல்லாம் ஓப்பனா பேசவே முடியாது. அப்ப நம்ம ஜெபம் வந்து அந்த வாய்ப்பு, சுவிசேஷம் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து வந்து வாய்ப்பை உருவாகின பிறகு அதை வந்து நழுவ விட்டுறக்கூடாது.
அதான் ரொம்ப முக்கியமானது.
அது ரொம்ப முக்கியமானது. பொதுவா நிறைய பேர் வாய்ப்புகள் வரும்போது வாய்ப்பை வந்து அதை நழுவ விட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா அவங்களுக்காக கணவருக்காக ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. நல்லா ஜபி, அந்த கணவர் ரொம்ப முரட்டாட்டம், தண்ணி அடிப்பாரு, அடிப்பாரு. நான் ஒரு ரட்சிக்கப்படாத குடி பழக்கத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரிதான் அவர் இருக்காரு. ஆனா சகோதரி வந்து ரட்சிக்கப்பட்டவங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. அவங்களுக்காக ஜெபம் அணு தினமும் யாருகிட்ட போய் சொன்னாலும் என் கணவர் ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், ஆண்டவருடைய சமூக சாட்சி சொல்லணும், இதுதான் அவங்களுடைய ஒரே ஏமா. அதை கடைசி வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு வாய்ப்பு வருது. அவரு வந்து ஒரு மரண படுக்கையில படுக்க படுக்கையா ஒரு வியாதியில படுக்கிறார்.
ஆயிட்டாரு.
அவரை வந்து நம்ம சந்திக்கிறோம். சந்திக்கும் போது என்கிட்ட சொல்றாரு, இதுக்கு முன்னால வரைக்கும் ஜெபிக்கிறாங்க, மற்றபடி அவர் கணவரோடு கூட ஒரு அன்பு வெளுத்த ஐக்கியம் இல்லை.
நல்ல ஒரு ஐக்கியம் இல்ல.
கொஞ்சம் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் படுத்த படுக்கையா இருக்கேன், இப்ப நான் பழசெல்லாம் நான் விட்டுட்டு இப்ப ஆண்டவர் இயேசுவை தான் நான் ஏற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்னுடைய மனைவியை மட்டும் நேசிக்க சொல்லுங்க அப்படின்னு தான் அவர் ஏன்ட்டு சொன்னார். அப்ப நான் உடனே அவங்க இந்த சகோதரிகிட்ட போய் நான் சொன்னேன், இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், உங்களுக்கு வாய்ப்புகள் இது. நீங்க அநேக நாட்கள் இதுக்காக ஜெபிச்சிருக்கீங்க, கண்ணீர் விட்டுருக்கீங்க, பல ஊழியக்காரங்கிட்ட போய் prayer ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க, உபவாசம் போட்டிருக்கீங்க, ஏகப்பட்ட விஷயம் பண்ணிருக்கீங்க. கரையம் பயங்கரமா உண்மையில நிஜம் அது இல்லை, அதை மாற்ற கிடையாது. 40 நாட்கள் எல்லாம் உபவாசம் பயங்கரமா போட்டிருக்காங்க, உண்மைதான். இதெல்லாமே நான் எங்களுக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்றேன். இப்படி சொல்லும்போது இந்த வாய்ப்பை நீங்க விட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்க வந்து ஈஸியா அதெல்லாம் முடியாது. அவங்க பேசின பேச்சு என்ன தெரியுமா, அவன் நல்லா இருக்கும்போது, அவரு நல்லா இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணார் தெரியுமா, அதெல்லாம் மன்னிக்கவே முடியாத ஒண்ணு. கடமைக்கு நான் செய்யறேன், என் கணவர் படுத்த படுக்கையா இருக்க, நான் கடமைக்கு நான் செய்யறேன், நேசிக்கிறதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை அவங்க நழுவ விட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் அவர் இருந்தாரு, அவர் மறிச்சும் போயிட்டாருன்னு வைங்களேன், அவர் மறிச்சு போயிட்டார். ஸோ அந்த வாய்ப்பு அவர் ரட்சிப்புக்கு ஏதுவாய் அவர் வந்து வரக்கூடியது, தேவன் கொடுத்த வாய்ப்பு.
கொண்டு வந்த
அவர் ரட்சிப்புக்கு ஏதுவா வந்துட்டு இருந்தாருன்னா அவர் அந்த பிழைப்புக்கு ஏதுவா அந்த நோயை குணமாக்கி இருப்பாரு, அந்த பாவத்தினால் வந்த வியாதியை குணமாக்கி இருப்பாரு. அடுத்து கிருபை எல்லாமே ஆண்டவர் நமக்கு கொடுத்து பெரிய ஆசீர்வாதத்தை ஒரு வாய்ப்பு. ஆனா அந்த ரட்சிப்புக்கு ஏதுவான அந்த வாய்ப்பை இவங்க இவ்வளவு நாள் சுவிசேஷத்துக்காக அந்த ஒரு மனிதனுக்காக எவ்வளோ பாடுபட்டதை கடைசி நேரத்துல பிசாசுனுடைய வஞ்சகத்துல அவங்க விட்டுட்டாங்க.
அதாவது அவங்க கடந்து வந்த பாடுகள் வந்து ரொம்ப கம்மின்னா சொல்ல முடியாது, ரொம்ப அதிகமான பாடுகள் தான்.
ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம்.
அதெல்லாம் நாங்க யாரையுமே இது சொல்ல வரல உங்களுக்கு.
அடி தினம் தினம் அடி, வேதனைகள், கண்ணீர்கள், அபய குரல்கள் இதெல்லாம் உண்மைதான். அதுல எந்த மாற்று கருத்து
இந்த மாற்று கருத்து இல்ல. இருந்தாலும் ஆண்டவர் வந்து அந்த கடைசி வாய்ப்பு ஒரு மனுஷன் கொடுக்கும் போது நம்ம இவ்வளவு நாள் வாய்ப்புக்காக தான் ஏங்கிட்டு இருக்கோம். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நழுவ விட்டோம்னா அது வந்து இத்தனை நாள் நம்ம பட்ட பிரயாசத்துக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரிதான் ஆகும். இன்னொரு ஒரு சகோதரி, இப்ப வந்து இந்த சகோதரி இழந்துட்டாங்க. இன்னொரு ஒரு சகோதரி வந்து என்னன்னா, அவங்க முன்னாடி கணவன் மனைவியா ஊழியம் செஞ்ச ஒரு சகோதரி தான். ரெண்டு பேருமே குடும்பமா ஊழியம் செஞ்சவங்க தான். ஆனா வந்து அந்த கணவர் வந்து கடைசி தவறான உறவு வச்சு வந்து அந்த ஊழியமே ஸ்பாயில் ஆகி அந்த குடும்பமும் ஸ்பாயில் ஆகி எல்லாம் போயிடுச்சு. ஆனா அந்த சகோதரி மட்டும் அவங்க ஊழியத்திலேயே கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சகோதரர் அவ்வளவுதான் போயிட்டாரு அவர். அந்த ரெண்டாவது மனைவியா அவங்கள கூட வச்சு ரெண்டாவது மனைவியாவோ எப்படியோ சைட்ல வச்சு அவங்க வந்து குடும்பத்தை ஓட்டி பல வருஷம் கழிச்சிருச்சு. கடைசியில அந்த ரெண்டாவது வந்த அந்த பொண்ணு வந்து இறந்து, அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க.
இறந்து போயிட்டாங்க.
இப்ப கடைசி, அதாவது எப்படி எல்லா வாழ்க்கையும் முடிஞ்சுங்க, வந்தா என்ன இருந்தா என்னன்ற நிலவரத்துல கடைசியா வர்றாரு முதல் மனைவியை தேடி. அப்ப எந்த ஒரு மனைவிக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா கோவம் வரதான் செய்யும். ஏத்துக்கொள்ற ஒரு மனப்பக்குவம் வந்து வராது. இவ்வளவு நாள் நீ அங்க இருந்துட்டா அப்ப செத்ததும் அவ செத்தது வரையான்ற மாதிரி ஒரு கோபம் ஆதங்கம் வரதான் செய்யும். ஆனாலும் அந்த சகோதரி வந்து பரவாயில்லன்னு மன்னிச்சு அதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
ஏற்றுக்கொண்டு
ஏன்னா பைபிளே சொல்லுது, நீங்க விபச்சாரத்தினா நீங்க தள்ளினா தள்ளி விட்டுருக்கலாம்னு தான் நமக்கு பெர்மிஷன் பைபிளே தருது. ஆனாலும் அந்த சகோதரி வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா என்ன சொல்ல வரேன்னா, சரி ஏதோ ஒரு ஆத்துமா தப்பு செஞ்சுட்டாங்க வந்துட்டாங்க, சரி ஏதோ ஒண்ணு நம்ம மன்னிச்சு நம்ம அந்த கிறிஸ்துவின் சாயலை, ஏன்னா அந்த சிலுவையில் தொங்கும் போது அந்த கடைசி நிமிஷத்துல கூட அந்த ரட்சிக்கப்பட விரும்புற அந்த கள்ளனுக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இயேசுவை நம்புன அவன் கள்ளன் தான், அவன் எத்தனை திருட்டு பண்ணாலும் நமக்கு தெரியாது, அவன் வாழ்க்கை ஃபுல்லா கூட திருட்டு பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அவன் வந்து இயேசுவை நோக்கி பார்க்கும்போது கடைசியா ஒரு வாய்ப்பு ஆண்டவரே கொடுக்குறாரு. கடைசி நிமிஷத்துல ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, நீ இன்னைக்கு என் கூட பரலோகத்துல இருப்ப. அப்ப இதே மாதிரிதான் நம்மளும் வந்து அந்த ஆத்மாவை எப்படியாவது நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பா.
இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஓரளவுக்கு வந்து இப்படிதான். ஏன்னா இந்த காலகட்டத்துல சுவிசேஷம் அப்ப வந்து மிஷினரிகள் மாதிரி வந்து நம்ம ரொம்ப ஓப்பன் கிரவுண்ட் மீட்டிங்ஸ் அப்படிலாம் போட்டு இப்ப யாருமே பண்ற நிலைமையில கிடையாது. அதுவும் இப்ப எங்களை மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் வந்து ரொம்பவே அதெல்லாம் இப்ப போர்ட்லயே எழுதிலாம் வச்சிருக்காங்க.
கஷ்டமான
நம்ம ஒரு சில கிராமங்களுக்கு போகும்போது இங்கெல்லாம்
கிறிஸ்தவங்கள் உள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லி
அப்படின்னு எழுதிலாம் வச்சிருக்காங்க. அதனால இந்த மாதிரி காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் சுவிசேஷம். இருந்தாலும் கர்த்தர் வந்து எந்த மூடப்பட்ட கதவா இருந்தாலும் திறக்க அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். என்ன சுவிசேஷம்னா என்ன, நம்ம தெரிஞ்சவங்கள ஆதாயப்படுத்திட்டாலே போதும், அதுலயே நமக்கு வந்து நிறைய பேர் கவர் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா.
அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க மூலியமா கவராங்க. இப்படி வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களா நம்ம ஆதாயப்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும், அநேக கேள்விகளுக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கோம் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த மாதிரி இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.